வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி ஆறாம் பகுதியில் யோக மார்க்கங்கள் என்பதில் பகவத்கீதை பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி ஏழாம் பகுதியில் நாம் பகவத்கீதையிலுள்ள விஷயங்களைப் பற்றி மேலும் சில கேள்வி பதில்களை பார்க்கப் போகிறோம் முதற்கேள்வி பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசிக்கும் போது தம்மை பரபிரம்ம நிலையில் இருத்தியவாறு தான் உபதேசித்தார் என்று முன்பு சொன்னீர்கள் அதை ஆதாரத்துடன் வளர்க்க முடியுமா கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் போது பகவான் கிருஷ்ணர் தமது பரபிரம்ம நிலையிலிருந்தே பேசியிருக்கிறார் ஒளிவு மறைவு ஏதுமின்றி தாம் பரமாத்மாவே என்று தம் வாக்குகள் மூலம் மட்டுமல்லாது தமது விஸ்வரூபத்தை காட்டித்தந்தும் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார் தாம் உண்மையில் யார் என்பதை பற்றி பகவான் பல இடங்களிலும் சொல்லியிருக்கும் சில கருத்துக்களை முதலில் பார்ப்போம் அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று பார்த்தா நான் செய்ய வேண்டிய கர்மங்கள் என்று மூ உலகிலும் எனக்கு எதுவும் இல்லை இனியும் அடையப்படாததாகவோ அடைய வேண்டியதாகவோ எனக்கு எதுவும் இல்லை ஆனாலும் நான் கர்மத்தில் முயன்று கொண்டே இருக்கிறேன் நான் கர்மம் செய்யாமற் போனால் மூ உலகங்களும் அழிந்துவிடும் நான்காம் அத்தியாயம் ஸ்லோகங்கள் ஒன்று இரண்டு நான் விவஸ்வானுக்கு இந்த அழிவற்ற யோகத்தை உபதேசித்தேன் விவஸ்வான் மனுவுக்கு உபதேசித்தார் மனு இக்ஷ்வாக்குவுக்கு உரைத்தார் நாளடைவில் இந்த யோகம் மறைந்து போயிற்று என்று கிருஷ்ணர் சொல்கிறார் இப்படி பகவான் சொன்னதும் அர்ஜுனன் கிருஷ்ணா நீ பிறந்திருப்பதோ இப்போது ஆனால் விவஸ்வான் அதாவது சூரியன் எப்போதோ தோன்றியவன் நீ அவனுக்கு உபதேசித்தாய் என்றால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தன் ஐயத்தை வெளிப்படுத்துகிறான் அதற்கு பகவான் ஐந்து முதல் எட்டாவது ஸ்லோகங்களில் இவ்வாறு சொல்கிறார் அர்ஜுனா எனக்கும் உனக்கும் எத்தனையோ பிறவிகள் கடந்துவிட்டன நான் அவை எல்லாவற்றையும் அறிவேன் நீ அறிய மாட்டாய் பிறப்பற்றவனும் மாற்றங்கள் அற்றவனும் படைப்பிலுள்ள அனைத்துக்கும் இருக்கும் ஈஸ்வரனாகவும் இருந்தும் நான் பிரகிருதியை என் வசமாக்கி கொண்டு என் மாயையால் வந்து தோன்றுகிறேன் எப்போதெல்லாம் தர்மத்துக்கு கேடும் அதர்மத்துக்கு எழுச்சியும் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னை படைத்துக் கொள்கிறேன் சாதுக்களை காக்கவும் கொடியவர்களை அழிக்கவும் நான் யுகந்தோறும் வந்து உதிக்கிறேன் என்கிறார் இதுவே சனாதன தர்மம் காட்டும் இறைவனின் அவதார தத்துவம் அத்தியாயம் ஆறு முப்பதாம் ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் சொல்கிறார் எவன் என்னை எங்கும் பார்க்கிறானோ எவன் என்னில் அனைத்தையும் பார்க்கிறானோ அவன் எனக்கு காணாமற் போவதில்லை நானும் அவனுக்கு காணாமற் போவதில்லை அத்தியாயம் ஏழில் ஆறு முதல் பனிரெண்டாம் ஸ்லோகம் வரை பகவான் இவ்வாறு சொல்கிறார் நானே எல்லா பொருள்களின் உற்பத்தியும் அழிவுமாக இருக்கிறேன் என்னைக் காட்டிலும் உயர்ந்தது ஏதுமில்லை ஒரு நூலில் கோர்த்துள்ள மணிகள் போல சகலமும் என்னில் கோர்க்கப்பட்டிருக்கின்றன நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களின் ஒளியாகவும் வேத ஒலிகளில் ஓங்காரமாகவும் ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களில் ஆண்மையாகவும் இருக்கிறேன் சக ஜீவராசிகளின் பிறப்புக்கும் ஆதாரமான விந்துவாய் இருப்பவன் நானே அறிவாளிகளின் புத்தியும் வீரமுள்ளவர்களின் தைரியமாயும் இருப்பவன் நானே பலவான்களில் ஆசையும் பற்றும் இல்லாத வலிமையாகவும் தர்ம நெறி பிறழாத ஆசையாக எல்லா பிராணிகளிலும் இருப்பவன் நானே சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் முக்குணங்களும் என்னிடமிருந்தே உண்டாகின்றன ஆனால் நான் அவைகளில் இல்லை அவைகளும் என்னிடத்தில் இல்லை அத்தியாயம் ஏழில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகங்களில் பகவான் இவ்வாறு சொல்கிறார் அறிவில்லாதவர்கள் மாற்றமற்றதும் இதைவிட மேலானது ஏதும் இல்லாததுமாய் இருக்கும் எனது பரமாத்ம சுரூபத்தை அறிவதில்லை தோற்றத்துக்கு அப்பால் இருக்கும் என்னை தோற்றம் கொண்டவனாக கருதுகின்றனர் நான் யோக மாயையால் மூடப்பட்டு இருப்பதால் எல்லோருக்கும் விளங்கும் வகையில் இருப்பதில்லை அறிவற்றை இவ்வுலகியர் பிறப்பற்றவனும் மாறுபாடு அற்றவனுமாகிய என்னை அறிவதில்லை நேயர்களே இப்படித் தொடர்ந்து ஒன்பதாம் அத்தியாயத்திலும் பல ஸ்லோகங்களில் தனது பரமாத்ம நிலையை பற்றி மீண்டும் வலியுறுத்தி சொல்லியுள்ளார் பகவான் நாம் அவற்றை கடந்து சென்றால் அடுத்து பத்தாம் அத்தியாயத்தில் எல்லா பிராணிகளின் இதயத்திலும் குடியிருப்பவன் நானே என்று இருபதாம் ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டு தொடர்ந்து தமது தெய்வீகத்தன்மை எங்கெல்லாம் யாரிடத்தெல்லாம் சிறப்பாக வெளிப்படுகிறது என்று பல உதாரணங்களை சொல்கிறார் பகவான் இப்படியாக அவர் விளக்கத் தொடங்கும்போது அதிதிக்கு பிறந்தவர்களில் தாம் விஷ்ணுவாக அதாவது வாமனாவதாரமாக வந்து பின் திருவிக்கிரமனாகி மூவுலகும் அளந்தவனாய் இருந்ததைச் சொல்லி தொடங்குகிறார் பின் ருத்ரர்களில் தாமே சங்கரன் அஷ்டவசுக்களில் தாமே அக்னி பாண்டவர்களில் தாமே அர்ஜுனன் யக்ஷர்களில் தாமே குபேரன் தேவசேனாதிபதிகளில் தாமே முருகன் அசுரர்களில் தாமே பிரகலாதன் ஆயுதம் தாங்கியவர்களில் தாமே ராமன் மலைகளில் தாமே மேரு மிருகங்களில் தாமே சிங்கம் சொற்களில் தாமே ஓங்காரம் வேதங்களில் தாமே சாமவேதம் மரங்களில் தாமே அரசமரம் என்று இன்னும் பலவற்றையும் குறிப்பிடுகிறார் அதாவது படைப்பில் உள்ளவற்றில் எவற்றிலெல்லாமும் யாரிடத்தெல்லாமும் ஒரு சிறப்புத்தன்மை வெளிக்காண்கிறதோ அது அந்த பரபிரம்மமாகிய கிருஷ்ணரின் தெய்வீக அம்சத்தின் ஒரு வெளிப்பாடு அல்லது விபூத்தி அன்றி வேறில்லை என்பது பொருள் இரண்டாம் கேள்வி பகவானின் விஸ்வரூப தரிசனத்தை பற்றி வளர்க்க முடியுமா தொடர்ந்து வரும் பதினோராவது அத்தியாயத்தில் பகவான் அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூப தரிசனம் பற்றி வருகிறது அனைத்துக்கும் ஆதியாகி அனைத்திலும் நிலை பெற்று அனைத்தையும் அழிக்கின்ற பரமாத்மாவாய் விளங்கும் கிருஷ்ணரது அந்த சொரூபம் எப்படி இருக்கும் என்று அர்ஜுனன் காண விரும்பினான் அக்காட்சி ஊனக்கண்களால் காணக்கூடியதல்ல என்பதால் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தெய்வீக கண் தந்து அந்த அற்புதக் காட்சியை காண வைத்தார் அர்ஜுனனுக்கு பெரும் வியப்பும் புலகாங்கிதமும் பயமும் சரணாகதி உணர்வையும் தந்த அந்த காட்சி எப்படி இருந்தது என்று கீதையின் பதினொன்றாம் அத்தியாயம் பதினைந்தாம் ஸ்லோகத்திலிருந்து அர்ஜுனன் தான் கண்ட காட்சியைப் பற்றி சொல்லியுள்ளான் சுருக்கத்தை பார்ப்போம் கிருஷ்ணரின் விரிந்து பரந்த உருவில் அனைத்து ஜீவராசிகளும் படைப்பு கடவுளான பிரம்மாவும் சகல தேவர்களும் ரிஷிகளும் இருந்தனர் கணக்கற்ற முகங்களும் கண்களும் தோள்களும் வயிறுகளும் வாய்களும் கால்களும் பற்களும் தென்பட்டன அந்த உருவின் அடியும் முடியும் காண அளவுக்கு பிரம்மாண்டமாய் இருந்தது கிரீடமணிந்து கதை ஏந்தி கண்கூசும் பிரகாசத்துடன் கொழுந்து விட்டெறியும் தீ போல உருவம் இருந்தது சந்திர சூரியர்களே அதன் கண்களாய் விளங்கின அக்னியே அதன் வாய் அதிலிருந்து கனல் வீசுகிறது அந்த உருவமே வானிலும் மண்ணிலும் சகல திசைகளிலும் பரவி இருந்தது உலகாளும் மன்னர்களும் பீஷ்மரும் துரோணரும் திருதராஷ்டிரனின் பிள்ளைகளும் கர்ணனும் பாண்டவர்களைச் சார்ந்தவர்களும் எல்லாருமே தெற்றுப்பற்களுடன் விளங்கும் பயங்கர வாய்க்குள் புகுந்து தலைகள் சிதறி அரைபடுகின்றனர் கடலை நோக்கி ஓடும் நதி போல அனைத்து மானுடர்களும் அந்த வாய்க்குள் சென்ற வண்ணமே இருக்கின்றனர் இத்தகைய பயங்கர காட்சியைக் கண்டு பயத்தால் பதறிப்போன அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை போற்றி துதித்து தான் மீண்டும் அவரது இனிய எளிய தோற்றத்தை காணவே விரும்புவதாகவும் வேண்ட கிருஷ்ணரும் தாம் தந்த விஸ்வரூப காட்சியை நீக்குகிறார் மூன்றாம் கேள்வி கர்மயோகம் ஞானயோகம் ஆகியவற்றை கீதையின் மூலம் சொல்லிய பகவான் பக்தியோகம் பற்றி சொல்லியவற்றையும் சற்று விளக்க முடியுமா பகவான் கிருஷ்ணர் தமது விஸ்வரூப தரிசனத்தை தந்த பிறகு தொடரும் பனிரெண்டாம் அத்தியாயம் ஆச்சாரியர்களால் பக்தி யோகம் என தலைப்பிடப்பட்டிருக்கிறது ஆயினும் ஞான யோகம் கர்மயோகம் சந்நியாச தர்மம் கர்ம துறவை விட கர்மபல துறவே சிறப்பானது போன்ற கருத்துக்களை விளக்கியுள்ள முந்தைய அத்தியாயங்களில் கூட பகவான் ஆங்காங்கே தம்மை பக்தி செய்வதன் முக்கியத்துவத்தை பற்றியும் தம் பக்தர்களுக்கு தாம் அருளும் விதம் பற்றியும் சொல்லியிருக்கிறார் அந்த பக்தியிலும் அவர் தம்மையே பரமாத்மாவாக கொண்டு தம்மையே பக்தி செய்ய வேண்டும் என்கிற நிஷ்டையையும் வலியுறுத்துகிறார் இப்படி முன் அத்தியாயங்களில் பக்தி செய்வதை பற்றி அவர் கூறிய சிலவற்றை முதலில் பார்ப்போம் அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பத்து இதில் பகவான் சொல்கிறார் ஆசையும் கோபமும் பயமும் இல்லாதவர்களாய் என்னையே சார்ந்து என்னிடம் சரணடைந்தவர்களாய் இருப்பவர்கள் ஞானமாகிய தவத்தால் பரிசுத்தமாகி என் தன்மையையே அடைந்திருக்கிறார்கள் தொடர்ந்து ஐந்தாம் அத்தியாயத்தில் முப்பதாம் ஸ்லோகத்தில் எவன் என்னை எங்கும் பார்க்கிறானோ என்னிடத்தில் எல்லாவற்றையும் பார்க்கிறானோ அவனுக்கு நான் காணாமற் போவதில்லை அவனும் எனக்கு காணாமற் போவதில்லை பத்தாம் அத்தியாயத்தில் பதினொன்பதாவது ஸ்லோகத்தில் அவர் சொல்கிறார் பல ஜென்மங்களின் முடிவில் ஞானியானவன் எல்லாம் வாசுதேவனே என்று என்னை வந்தடைகிறான் அவன் மகாத்மா அத்தகையவன் காண்பதற்கரியவன் என்கிறார் மேற்சொன்ன ஸ்லோகங்களிலெல்லாம் பகவான் பக்தியையும் ஞானத்தையும் ஒருங்கிணைத்து ஞானி அடையும் அத்வைத்த நிலையையும் சுட்டிக்காட்டுகிறார் அவ்வாறே ராஜயோக மார்க்கத்தை பற்றி குறிப்புகள் தருகையில் பகவான் ஐந்தாம் அத்தியாயம் பதினான்கு நாற்பத்தி ஏழாம் ஸ்லோகங்களில் அலையாத மனத்தினனாய் பயமற்றவனாய் பிரம்மச்சரிய விரதம் காத்து மனதை அடக்கி என்னையே சிந்திப்பவன் பரம பரமயுக்தன் எவன் ஸ்ரத்தையோடு என்னிடத்திலேயே ஊன்றிய மனத்தால் என்னை தொழுகிறானோ அவன் யோகிகளுக்குள்ளும் சிறந்த யோகி என்பது என் முடிவான அபிப்பிராயம் ஆக ஆன்மீக சாதனை பின்பற்றும் பிரதான மார்க்கம் வேறு எதுவாக இருந்தாலும் பரமாத்மாவாகிய கிருஷ்ணர் மீது பக்தி செய்வது எப்பேற்பட்ட ஒரு நற்பலனை தருகிறது என்று அவர் காட்டித் தருகிறார் இனி பக்தி யோகத்தை சொல்லும் பனிரெண்டாம் அத்தியாயத்தில் கிருஷ்ணர் மேற்கொண்டு பக்தியைப் பற்றி சொல்வதோடு எப்படிப்பட்ட தன்மையுள்ள பக்தன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்பவற்றையும் விளக்கியுள்ளார் நான்காம் கேள்வி உருவங்களுக்கு அப்பாற்பட்டு வழங்கும் பரமாத்மா அல்லது பிரம்மத்தை தியானிப்பதை பற்றியும் இறைவனை உருவத்தோடு பக்தி செய்வதை பற்றியும் பகவான் கீதையில் சொல்லியுள்ளாரா ஆம் பனிரெண்டாம் அத்தியாயமான பக்தி யோகத்தில் அதை பற்றி சொல்லியுள்ளார் ஸ்லோகம் மூன்று நான்கில் அவர் சொல்கிறார் எல்லாவிடத்தும் புத்தி கொண்டவர்களாய் புலன்களை அடக்கி பிரம்மமாகிய இறைவனை வார்த்தைகளுக்கு அப்பால் கண்ணுக்கும் மனதுக்கும் எட்டாததாய் அழிவற்ற நித்தியமாய் எவர்கள் தியானிக்கிறார்களோ அவர்கள் என்னையே அடைகிறார்கள் நேயர்களே மேர் சொன்னது தியானம் இப்படி புலன்களை அடக்கி மனதின் எண்ண ஓட்டங்களை நிறுத்தி ஒரு புள்ளியில் குவித்து தியானிப்பதைதான் அஷ்டாங்க யோகத்தில் பிரத்யாகாரம் தாரணை தியானம் எனும் மூன்றில் சொல்லி இருப்பதை நாம் ஏற்கனவே அறிந்தோம் இல்லையா இத்தகைய பயிற்சியையே பகவான் அபியாச யோகம் என்று பிற்பாடு சொல்கிறார் ஆனால் அத்தகைய தியானம் மிகவும் சிரமமானது உடலில் பற்று கொண்டோருக்கு அது கடினம் என்கிறார் ஐந்தாம் ஸ்லோகத்தில் தொடர்ந்து ஆறு முதல் எட்டாம் ஸ்லோகம் வரை பகவான் உடற்பற்று கொண்ட அத்தகையவர்கள் அனைத்தையும் கிருஷ்ணராகிய தமக்கு சமர்ப்பித்து தம்மையே பரமாத்மாவாகக் கொண்டு வேறொன்றையும் சாராமல் பக்தி செய்தாலே தாம் அவர்களை சம்சாரக் கடலிலிருந்து கரையேற்றுவதாய் அதாவது மோட்சம் அளிப்பதாய் உறுதி கூறுகிறார் அர்ஜுனா நீ என்னிடத்திலேயே மனதை இருத்து என்னிடத்திலேயே புத்தியை வை அதன் பின் என்னிடத்திலேயே நீ உறைவாய் அதில் ஐயமில்லை என்கிறார் இப்படி அவரிடத்திலேயே சித்தத்தை உறுதியாக நிலைநிறுத்தி பக்தி செய்ய இயலாதவர்கள் அபியாச யோகத்தை பின்பற்றலாம் என்கிறார் ஒன்பதாம் ஸ்லோகத்தில் தொடர்ந்து பத்து முதல் பனிரெண்டாம் ஸ்லோகங்களில் அபியாசம் பக்தி இரண்டுமே இயலாதவர்களுக்கு அவர் காட்டித்தரும் வழி அவரிடமே பரிபூரணமாக சரணாகதி செய்து விடுவதுதான் அப்படி சரணாகதி செய்து எல்லா கர்மங்களையும் கிருஷ்ணருக்காகவென்றே செய்து எல்லா கர்ம பலன்களையும் அவரிடமே சமர்ப்பித்துவிடச் சொல்கிறார் யோக பயிற்சியை விட ஞானம் சிறந்தது ஞானத்தை விட தியானம் சிறந்தது அதைவிடச் சிறந்தது கர்ம பலனை துறப்பதே என்று கர்மயோகத்தை வலியுறுத்துகிறார் நேயர்களே கீதையில் பக்தி யோகத்தோடு தொடர்புடைய வேறு ஒரு முக்கியமான கேள்வி பதிலை நாம் பல வாரங்களுக்கு முன்பு பக்தி யோகம் என்கிற தலைப்பில் தந்திருந்தோம் தற்போது நாம் கீதையைப் பற்றி சற்று விரிவாக அறிந்து கொள்ளும் பகுதியில் இருப்பதால் முன்பு சொன்னவற்றை மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுவோம் பகுதி இருபத்தி ஒன்பதில் இருந்து பக்தி மார்க்கத்தில் காரியார்த்த பக்தி என்பது கண்டிக்கப்படுகிறதா பக்தி மார்க்கத்தில் தொடக்கம் காரியார்த்தமாகிய பக்தியாகவே இருக்கிறது ஆனால் பக்தி மார்க்கத்தின் அறுதி பக்தி யோகம் ஆகும் நாம் முன்பே பலமுறை சொன்னபடி பிறப்பு இறப்பற்ற நிலையான மோக்ஷத்தை அடைவதே பக்தி யோகத்தின் நோக்கம் அந்த இலக்கை அடைவதற்கான மெய்யான பக்தி என்பது எந்த சுயநல வேட்கையும் இல்லாது இறைவனை இறைவனுக்காகவே உளம் முருக நேசிப்பது இதுவே ஆசைகள் ஏதுமற்ற நிஷ்காம பக்தி உள்ளது நீ மட்டும்தான் நான் ஒன்றுமே இல்லை என்று தன் அகங்காரத்தை முற்றிலும் இறைவனுக்கு சமர்ப்பித்து விடுவது இதன் அறுதி அனுபவ நிலையும் உப்பநிஷதுகள் காட்டித்தரும் ஆத்ம சாட்சா்கார நிலையும் ஒன்றே என்கிறார்கள் மகாத்மாக்கள் ஆனால் உலகியல் மனிதர்கள் எல்லோருக்கும் இந்த அறுதி நோக்கம் அத்தனை எளிதில் பிடிபடுவதில்லையே ஆசைகளின் பின்னால் அலைந்து சிலவற்றை அனுபவித்து சுகம் கண்டு பலவற்றை அனுபவிக்க முடியாமல் ஏங்கி இன்பத்துக்கு மாறாக துன்பமே அனுபவித்து உழலும்போதுதானே மாறுகின்ற உலக கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு மாறாத மெய்ப்பொருளை அடைந்து ஆனந்தம் பெறும் வேட்கை வரும் அதுவும் மிகவும் மெல்ல மெல்லத்தானே வருகிறது அது வந்து சேரவே பற்பல பிறவிகள் எடுக்க வேண்டி வருகிறது தான் படைத்த மாயா உலகில் மனிதனின் நிலை இப்படித்தான் இருக்கும் என இறைவன் அறியமாட்டாரா என்ன அதனால் திமிராய் நாத்திகவாதம் பேசாமல் தன்னையே அடைக்கலமாக நம்பி தன்னிடமே வந்து கையேந்து நிற்கும் காரியார்த்த பக்தன் மீதும் கடவுள் கருணையே காட்டுகிறார் ஒன்றே கடவுள் என்பதை புரிந்து கொள்ளாமல் பல கடவுள்களையும் பல நோக்கங்களுக்காக வேண்டி வணங்கும் மனிதனுக்கும் அவர் அருளவே செய்கிறார் இதை பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் தெளிவாகச் சொல்லியுள்ளார் கீதையில் பகவான் தன்னை நாடி வணங்கும் பக்தர்களை ஆர்த்தன் அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானி என நான்கு வகைகளாக குறிப்பிடுகிறார் இது கீதையின் ஏழாம் அத்தியாயம் பதினாறாம் ஸ்லோகத்தில் வருகிறது வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் அனுபவித்து அவற்றிலிருந்து நிவாரணம் தேடி கடவுளை வேண்டுபவன் ஆர்த்தன் எனப்படுகிறான் பணம் செல்வம் இவற்றுக்கு ஆசைப்பட்டு கடவுளை கும்பிடுபவன் அர்த்தார்த்தி எவன் உலகியல் சுகங்களால் நிறைவு ஒரு நாளும் கிட்டாது என்பதை புரிந்து கொண்டு அவற்றை விட்டொழித்து மெய்யான ஞானம் வேண்டியும் மோட்சத்துக்காகவும் இறைவனை துதிக்கிறானோ அவனே ஜிஞ்ஞாசு ஞானி என்பவன் இறைவனை ஆத்மாவை அறிந்துணர்ந்தவன் அவனுக்கு இனியும் இறைவனை துதிக்க வேண்டிய தேவை ஏதுமே இல்லை ஆயினும் அவன் தன் மனதில் பொங்கும் பக்தியால் இறைவனை துதிக்கிறான் இந்த நால்வகை பக்தர்களில் ஞானியே உத்தமமானவன் அவனுக்கு நானே அனைத்தையும் விட பிரியமானவன் அவனே எனக்கும் மிகவும் பிரியமானவன் என்கிறார் பகவான் பதினேழாம் ஸ்லோகத்தில் தன்னையே ஆதாரமாய் நம்பி இந்த நால் வகையினரும் துதிப்பதால் அவர்கள் எல்லோருமே மேலானவர்கள்தான் என்கிறார் பதினெட்டாவது ஸ்லோகத்தில் ஆசைகளால் உந்தப்பட்டு அவற்றை அனுபவிக்கும் வேட்கையில் மனிதர்கள் வெவ்வேறு தேவர்களை வழிபடுகிறார்கள் யார் யார் எந்தெந்த ரூபத்தில் கடவுளை வழிபட்டாலும் அவர்களது ஸ்ரத்தையை நான் உறுதிப்படுத்தவே செய்கிறேன் அவர்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தருபவன் நானே என்று அடுத்தடுத்த ஸ்லோகங்களில் கூறுகிறார் பகவான் கீதையின் நான்காம் அத்தியாயத்தில் பதினோராவது ஸ்லோகத்திலும் பகவான் எவர்கள் எவ்வாறு என்னை நாடுகின்றனரோ அவர்களை அவ்வாறே நான் அனுகிரகிக்கிறேன் பார்த்தா மனிதர்கள் எவ்வகையிலும் என் வழியையே அனுசரிக்கின்றனர் என்கிறார் ஆக சகாம பக்தியை அதாவது ஆசைகளால் உந்தப்பட்டு செய்யும் பக்தியை பகவான் கண்டிக்கவில்லை ஆசைகளின் பின்னால் அலைவதால் வரும் துன்பங்களை உணர்ந்து அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு பக்தன் நிஷ்காம பக்தி நிலைக்கு உயர வேண்டும் பின் பகவானே எல்லாம் என்கிற ஞானியின் நிலையை அடைய வேண்டும் அது பற்பல ஜென்மங்களுக்குப் பிறகே நிகழக்கூடியது என்பதையும் பகவான் கூறுகிறார் அதுவரை காரியார்த்த பக்தனுக்கும் பல்வேறு கடவுள் வடிவங்களை பல்வேறு நோக்கங்களுடன் வணங்கும் பக்தனுக்கும் பகவான் துணை நின்று அருளவே செய்கிறார் என்று இந்த கீதா ஸ்லோகங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம் நேர்களே இனி தொடர்ந்து அடுத்த வாரமும் பகவத்கீதை சார்ந்த கேள்வி பதில்களை தொடர்வோம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்